இப்போ தொகையலுக்கு கருப்பு உளுந்து தான் எடுத்திருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். 6 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு துண்டு பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். புளி வந்து சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் அலசி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு வாணலி எடுத்துக்கலாம். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு முதல்ல பிரண்டையை போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பச்சையாக இருக்க பிரண்டை வந்து ஒரு மாதிரி லைட்டாக லைட் கலர் க்ரீனாக வரும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கணும். நல்லா வதக்கிட்டாதான் அந்த அரிப்புத்தன்மைலாம் கூட போயிடும். இந்த பிரண்டை வந்து மூட்டு வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. வயிறு பிரச்சனைகளுக்கெல்லாம் கூட இந்த